அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் mesha rasi Barani நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, யமன் கூட குபேரனாக மாறக்கூடிய வருடம் இந்த வருடம். உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கப் போகும் வரமும் வழியும் அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப அவசியமான முக்கியமான பதிவாக இருக்க போது பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் நம்ம சேனலில் ரெண்டாயிரத்தி நாற்பது வருடத்துடைய புத்தாண்டு பலன் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். mesha rasi Barani நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, Barani நட்சத்திரத்திற்கு அதிபதியான உங்கள் நட்சத்திராதிபதி சுக்கிர பகவான் இப்பொழுது மீன ராசியில் உச்சமடைந்த நிலையில் இருக்கிறார். மே மாதம் வரை அவர் உச்சத்தில் தான் இருக்கப் போகிறார். சனி பகவான் எப்பவுமே அசுப கிரகம், தண்டனைகளையும் ஒரு கெடுதலையும் கடுமையான முறையில் செய்யக்கூடிய ஒரு கிரகம். பாரபட்சம் பார்க்க மாட்டார். ஸோ தப்புனா தண்டிக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட ஒரு கிரகம் கும்ப ராசியில் புரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்குது. மார்ச் இருபத்தொம்போதில் மீன ராசிக்குள்ளே நுழையிறாரு. அங்கே புரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம் இருக்குது, அதுக்குள்ளே தான் நுழையிறாரு. இப்போது குருவுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய சனி மார்ச் இருபத்தொம்போதில் குருவுடைய ராசியில் நுழைகிறார். அப்போது ஒரு கெட்டவன் நல்லவனுடைய வழியில் நல்லவன் கூட சேரும்போது என்ன நடக்கும்? நல்லதுதான் நடக்கும். அப்படி அசுபகிரகமான சனி பகவான் புரட்டாதி நட்சத்திரத்தில், அதாவது குருவுடைய நட்சத்திரத்தில், மேலும் குருவுடைய ராசியில் நுழையும் பொழுது முழுக்க முழுக்க நன்மையை செய்யக்கூடிய நிலைப்பாட்டுக்கு உருவாகிறார் இந்த சனி பகவான். அப்போ அந்த குருவான் உங்களுடைய மேசத்திற்கு ரெண்டாம் இடம் ரிஷபத்தில் இருக்கிறார். அவரும் நல்ல நிலையில் இருக்கிறார். அப்போது ஒரு கெட்டவன் நல்லவனாக மாறுறார். யமன் கூட குபேரனாக மாறக்கூடிய தருணம். ஏன்னா தனக்காரகன் Guru இரண்டில் இருக்கிறார். ஸோ இதில் என்ன ஒரு விசேஷம் என்றால், உங்களுடைய நட்சத்திராவி sukhran மீன ராசியில் தான் இருக்கிறாரு. அப்போது சுக்கிரனோடு சனி இணைய போகிறார். ஸோ இந்த ஒரு நிலைப்பாடுகளில் எதிர்பாராத விதத்தில் வாழ்க்கையில் உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்பட போகுது Barani நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. முக்கியமாக திருமண யோகங்கள், திடீர் திருமண பாக்கியங்கள் கிடைக்கும். மாமியார் வீட்டுக்கு செல்லக்கூடிய யோகங்கள் உண்டு. திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட தடைகள் விலகும். அதே போல் முக்கியமாக அந்த இடம் மாற்றம், எப்படியாவது வேலையை மாற்றணும், வேறு கம்பெனிக்கு மாறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு அந்த இடமாற்றம் கண்டிப்பாக உறுதியாக ஏற்படும். வெளிநாடு யோகங்கள் கிடைக்கிறதுக்கு யோகங்கள் உண்டு. மேலும் ஒரு பிரச்சனையிலேருந்து தப்பிச்சிருவீங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையில் நீங்கள் லாக் ஆகிருக்கீங்க, பண ரீதியான அல்லது கோர்ட்டு கேஸ் வழக்குகள் ரீதியாக ஏதோ ஒரு விஷயத்தில் லாக் ஆகிங்கன்னா அதுலேருந்து விடுதலை அடைந்து விடுவீர்கள். இது எல்லாமே ஒரு அவசர பதிவாக உங்களுக்கு இருக்க போகுது. ஏன்னா இந்த இடைப்பட்ட காலகட்டங்கள் அப்படின்னு புரட்டா நட்சத்திரம் நான்காம் பதத்தில் சனிவான் இருக்க போகிறது குறுகிய காலகட்டம் தான். ஸோ மே ஜூனுக்கு அப்புறம் அப்படியே உத்திரட்ட நட்சத்திரத்துக்கு இடம் பெயர்ந்துடுவார். சரிங்களா? அப்போது இது ஒரு அவசர பதிவாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சரிங்களா? ஸோ காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்று சொல்வார்கள். அப்படி ஒரு நேர காலம் நல்லா இருக்கும்போது பயன்படுத்திங்க. ஸோ உங்களுடைய கோர்ட்டு கேஸ் வழக்குகள், சொத்து பிரச்சனைகள், திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இவை அனைத்தும் தீர்த்து கொள்ள முடியும் இந்த மே மாதத்திற்குள்ளாக.
இதில் என்ன ஒரு இன்னொரு விசேஷம் அப்படின்னா, உங்கள் மேச ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இப்பொழுது மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு மீண்டும் இடம்பெறப் போகிறார். ஸோ இந்த ஒரு சூழலில் நிச்சயம் உங்களுக்கு மேற்கொண்டு சகோதர சகோதர வழிகளில் கூட பிரச்சனை, சொத்து பிரச்சனை, வீட்டு பிரச்சனை தீரும். வீடு வாங்கக்கூடிய, வீடு கட்டக்கூடிய யோகங்கள் கிடைக்கும். புதிய வண்டி வாகன மாற்றங்கள் ஏற்படும். மேலும் இந்த Guru பகவான் இரண்டில் இருக்கிறார் இல்லையா ரிஷபத்தில், அதனால் தங்க நகையால் ஏற்பட்ட பிரச்சனை, அடமானத்திற்கு போன தங்க நகையை மீட்டெடுக்க முடியும். கார் வண்டி வாகனம் வாங்க முடியும். குழந்தைகளுக்கு, உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு வேலைவாய்ப்பு, தொழில் அமையும், திருமணம் அமையும். அல்லது பிள்ளைகள் இல்லாதவங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஸோ இப்படியான ஒரு அதிரடியான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதுவும் இந்த சனிவான் பன்னெண்டில் இருக்கிறார். பன்னெண்டாம் இடங்கிறது அயன சயன போகஸ்தானம். அப்போது இல்லற வாழ்க்கை, தாம்பத்திய வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் சரியாகும். ரெண்டாவது சொந்த வீட்டு பிரச்சனை சரியாகும். மூன்றாவது வெளிநாட்டு பிரச்சனை, மாமியார் வீட்டு பிரச்சனை சரியாகும். நான்காவது கண்டிப்பாக அந்த வழக்குகளினுடைய முடிவுகள் இந்த வருடம் தாராளமாக எதிர்பார்க்கலாம். பல வருட போராட்டம் இந்த வருடம் முடியும். சரிங்களா? ஸோ இப்படிப்பட்ட அதிரடியான மாற்றத்தை கொடுக்கும் இந்த சனிவான் உங்களுக்கு பல விஷயத்தில் ஒரு தீர்வையும் தீர்ப்பையும் முடிவையும் கொடுக்கிறார். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த வருஷத்தை பயன்படுத்திங்க, யூஸ் பண்ணிக்கங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.